Vadakkuerukkalapatti
Toss by Vadakkuerukkalapatti side.
Line form பண்ணி நிற்பா, கால் வராங்க.
நமது Vadakkuerukkalapatti A team coacher, C team coacher அவர்கள் தாவீது அவர்கள்.
தாவீது தபசுமணி தாவீது
மணி.
ஆர் ஆர் சவுண்ட் Regan Benjamin coach, Vadakkuerukkalapatti அணியின் coach Regan Benjamin, Regan Benjamin, Regan Benjamin நட்சத்திர கபடி வீரர். சிம்சோன் ஏசுதாசன், ஆகாஷ் கபடி, ஏடி லிவி விவசாயி ஏடி லிவி நம்பிக்கை நட்சத்திரம் ஏடி லிவி ஆட்டத்தை வெளிப்படுத்துவாரா?
Jersey number ninety six.
அடுத்து இதனை தொடர்ந்து முதலைக்குளம் தெற்கு காடுவெட்டி, முதலைக்குளம் தெற்கு காடுவெட்டி அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். முதலைக்குளம் தெற்கு காடுவெட்டி, முதலைக்குளம் தெற்கு காடுவெட்டி.
நமது இளம் கபடி வீரர் கே தங்கராஜ் அவர்கள் லைன் நம்பராக வந்துவிட்டார்.
A D Levi, jersey number ninety six A D Levi.
Simpson K D.
Vadakku Erukkalaipatti நம்பிக்கை நட்சத்திரம் கேடி சிம்சோன்.
அடுத்து முதலைக்குளம் தெற்கு காடுவெட்டி அணியினர்
Rettiyarpatti third raid.
Third raid
Third raid third raid for Rettiyarpuram.
Shyam அவர்கள் சிம்சோனின் தீவிர பயணம்.
தேர்ட் ரைட் செய் அல்லது
Jersey number zero nine Chennai player.
வடக்கு எருக்கலைப்பட்டியின் சிறந்த ஆட்டக்காரர் jersey number zero seven Subash.
மூணு பாயிண்ட்.
Super raid,
மூன்று புள்ளிகள் வடக்கு எருக்கலைப்பட்டி அணியினருக்கு.
சூப்பர்.
super raid three point.
Vadakkuerukkalapatti நான்கு புள்ளிகளும் ரெட்டை ரெட்டியாபுரம் அணியினர் ஒரு புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
Super catch K D Simpson, jersey number zero five. Ninety six எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சூப்பர் டேக்கிள்பா, அவ்வளவுதான். Up up up. Oh super. Two point Rettiyarpuram. Vadakkuerukkalapatti ஒரு பாயிண்ட்.
Vadakkuerukkalapatti ஆறு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் ரெட்டியார்புரம் மூன்று வெற்றிகளையும் பெற்றுள்ளன.
ஜெர்சி நம்பர் த்ரீ ஆகாஷ் சிறந்த
அடுத்து முதலை குளம் அணியினரும் தெற்கு காடுவெட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெர்சி நம்பர்
அவுட்டு. கூட வெளியில உள்ள போய் இழு, இழுத்துட்டு உள்ள போய்.
லைன் நம்பர் ஸ்டெடியா இருங்க. Line umpire Joel
Super. Two plus two two plus two point four point வடக்கிருக்கலப்பட்டிக்கு. Side side change.
side change side change. ஏடி லிவிக்கு வாய்ப்பு இருக்குதா?
இடைவேளையின்
Vadakkuerukkalapatti பதினோரு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும்
Jersey number ninety six AD Livi.
Rettiyarpuram மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன.
மூணு புள்ளி.
Jersey number ninety six.
அடுத்து முதலை குளம் தெற்கு காடுவெட்டி தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து களக்காடு கூட்டான் குடியிருப்பு. முதலை குளம் தெற்கு காடுவெட்டி, அதனைத் தொடர்ந்து களக்காடு புதத்தான் குடியிருப்பு அணியினரும்.
Jersey number zero nine Chennai player Chennai Jambavan.
Whistle அடிக்காங்க, வெளியில இருந்து விசில் அடிங்க. இடையங்குளம் சாம் வெளியில இருங்க. கம்பு வெளியில இருந்து விசில் அடிங்க. போட்டு வெளியில போங்க. Idayankulam Sam. Zero five jersey number zero five. Regan Benjamin விடாமுயற்சி. ரீகன் பென்யமீன் விடாமுயற்சி. ரீகன் பென்யமீனின் விடாமுயற்சி. Jersey number ten.
பதி மூணு
Jersey number zero nine.
Jersey number ninety six. Jersey number ninety six விவசாயி ஏடி லிவி.
Last four minutes.
Point எடுப்பாரா கொடுப்பாரா?
Last four minutes of play.
Jersey number ninety six.
Vadakkuerukkalapatti அணியினர் பதிமூன்று புள்ளிகளும் அதனை தொடர்ந்து ஆடும்
வாங்க வாங்க. தோஸ்மணி சாவிற்கு அடிபட்டிருக்கான்னு பாருங்க. Akash
Jersey number zero nine Indian Railway team allrounder player.
jersey number zero nine. Thavasmani சாவிற்கு அடிபட்டு விட்டதா? Line number லைன் போய் ரெடியா இருங்க. ஆள் உள்ள போது பாரு அருண்.
சவுத் மணி பெரியப்பா இங்க வாங்க.
ஐசாக் ஆலன் குட்டி கொஞ்சம் ஓரமா உட்காருங்கம்மா.
மீண்டும் jersey number ninety six
K D Simpson ninety six A D Levi
Indian Railway முன்னாள் player ninety six.
அடுத்து முதலைக்குளம் தெற்கு காடுவெட்டி அணியினர். கடைசி இரண்டு நிமிடங்கள் மட்டும். கடைசி இரண்டு நிமிடங்கள்.
Last two minute of play.
நான்கு புள்ளிகள் ரெட்டியார்புரம். வடக்கு குளப்பட்டி அணியினர் பதினான்கு.
jersey number five point எடுப்பாரா கொடுப்பாரா?
ஐந்து பதினான்கு.
அவரது ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் சிம்சோன்.
ஐந்து பதி
ஜெர்சி நம்பர்
வடக்கு பதினைந்து புள்ளிகளும் ரெட்டியார்புரம் அணி லாஸ்ட் ஒரு நிமிடங்கள் மட்டும்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஏடி லிவி அடிப்பாரா?
ஏன்டா டல்லா இருக்க? அப்புறம் என்னடா ஏ டூ த்ரீ ட்ரை பண்ண வேண்டியதுடா.
ஒரு பாயிண்ட்
கோச் ரீகன் பெஞ்சமின்.
Jersey number zero nine I C F துணை கோச்.
Disconnected. Here.
ரெட்டியாபுரத்தில் சிறந்த ஆட்டக்காரர் ஜெர்சி நம்பர் ஜீரோ நைன் வடக்கு வெற்றி பெற்றதாக அறி
அறிவிக்கப்படுகிறது. அடுத்து முதலைக்குளம் காடு வெட்டி தெற்கு காடு.
சிறந்த ஆட்டக்காரருக்கான விருதை ரீகன்.